அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. HMPV என்று சொல்லக்கூடிய human meta pneumo virus அப்படின்னு ஒரு வைரஸ் மக்களே, இது வந்து இன்றைக்கு இந்தியாவில் வந்து ஃபாஸ்ட்டாக பரவிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. இதனால் மக்கள் பீதி அடையணுமா? ஏன்னா சைனாவில் இந்த வைரஸ் பரவிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால நிறைய பேர் மாஸ்க் போட்டுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் வெளியாகிருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுகிறது. என்ன இந்த வைரஸ் என்ன கொடுக்கும், என்ன மாதிரியான சிம்டம்ஸ் கொடுக்கும், இந்த வைரஸால் மக்கள் பயப்படணுமா, இது எத்தனை வருஷமாக இங்கே இருக்குது, இந்தியாவில் இதை என்னன்னு சொல்ற டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். இன்று நடந்த தமிழகத்துடைய அசம்பிளியில் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்எம்பி வைரஸை பற்றி கேள்வி கேட்கப்பட்டுச்சு மக்களே. ஆக்சுவலாக இந்த HMP virus அப்படிங்கிறத எல்லாரும் பயந்துக்கிற மாதிரியான உருவம் ஏன் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தால், எப்படி வந்து கோவிட் அப்படிங்கிற விஷயம் சைனாவில் உருவாகி அதுக்கப்புறம் வந்து உலகம் பூரா அது பரவி மறுபடியும் ஒரு லாக்டவுன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சோ, அதே மாதிரி மறுபடியும் லாக்டவுன் அப்படிங்கிற ஏற்பட்டுருமா அப்படிங்கிறதான் எல்லாருக்கும் பயமாக ஆகிவிட்டது. HMPV அப்படிங்கிற வைரஸ்ன்ற வார்த்தை வந்ததுனாலே ஐயோ என்னடா இது வைரஸ் திரும்ப வந்து உள்ளே வந்துருச்சா அப்படிங்கிற பயம் ஏற்படுத்தியிருக்கு. சைனாவில் மாஸ்க் போட்டுட்டு மக்கள் போகிற அளவுக்கு இந்த வைரஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய பீதி அடைஞ்சிச்சா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் சைனாவில் இருக்கக்கூடிய இந்தியாவில் படித்து அங்கே வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வீடியோ போட்டிருக்காருனால் இது வந்து பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. இப்போ பெரிய பிரச்சனையாக இருந்தால் சோஷியல் டிஸ்டன்சிங் மட்டும் கிடையாது, இங்கே லாக்டவுன் போட்டிருப்பாங்க, மக்களை புழங்க விட மாட்டாங்க. இப்போ நான் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துட்ருக்கேன், எவ்வளோ கேஷாக இருக்காங்க பாருங்கள் மக்கள், சில பேர் வந்து மாஸ்க் போட்டுட்ருக்கிறாங்க, ஆனால் இது பெரிய பாதிப்பு கிடையாது அப்படிங்கிற தகவலை கொடுத்துருந்தாரு சைனாவில் இருந்தே. பட் சைனாவில் இப்படி வைரஸ் பரவிட்டுருக்கு, திரும்ப வந்து கை கழுவுங்க, சானிடைசர் யூஸ் பண்ணிக்கோங்க, மாஸ்க் போட்டுக்கோங்க சொன்னதுனால இது பெருசாக பேசப்பட்டுருச்சுன்னு சொல்லலாம் மக்களே. இந்தியாவை பொறுத்தளவுக்கு மொத்தம் 7 கேஸ் ரெஜிஸ்டர் ஆகிருக்கிறது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் மொத்தம் 2 கேஸ் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. ஒன்று சென்னை, இன்னொன்று சேலம். பெங்களூரில் 2, நாக்பூரில் 2, அப்புறம் அகமதாபாத்தில் 1 ரெஜிஸ்டர் ஆகிருக்கு மக்களே. இந்த ஒரு வைரஸால் எந்த ஒரு பாதிப்பும் அடையாது அப்படின்னு திரு JP Nadda அவர்கள் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருனால், இது வந்து ஹாஸ்பிட்டலைசேஷன் கூட போகாது, ஒரு பெரிய பாதிப்பு இருக்காதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அறிவுறுத்தியிருக்காரு, மக்களை வந்து தெளிவுபடுத்தியிருக்கார் மக்களை. ஸோ ஃபஸ்ட்டு என்னன்ற தெரிஞ்சுக்கலாம், என்ன சிம்டம்ஸ் இருக்குன்ற தெரிஞ்சுக்கலாம். கோல்டு காஃபு, கோல்டு காஃப்ன்றா ரன்னிங் நோஸ் வந்துடும். அடுத்து தும்மல், ஸ்னீசிங் வந்துடும். வீசிங், ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு வீசிங் வந்துடும். வீசிங் இருக்கிறதா ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ் வரும். இதுதான் இதோடைய மூல காரணம். அண்ட் சோர் த்ரோட் இருக்கும். இது எல்லாமே அப்படியே கோவிடுடைய சிம்டம்ஸ் இருக்கிறதுனால மக்கள் பயந்துக்கிறாங்க. பட் ரெஸ்பிரேட்டரி ஆர்கன்ஸை வந்து அந்தளவுக்கு லங்ஸை பாதிப்படைய வச்சு அதனால் வந்து உயிரிழக்கிற அளவுக்குலாம் போகுமான்னு கேட்டால் அப்படிலாம் போகாது அப்படின்ற தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இது வந்து முக்கியமாக குழந்தைகள் 3 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளை வந்து ஈஸியாக பாதிக்கும். ஏன்னா அவங்க இம்யூன் சிஸ்டம் ரொம்ப வீக்காக இருக்கும். 65 வயசுக்குள்ள மேலே இருக்கவங்கள பாதிக்கும் அப்படிங்கிறாங்க. இது ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னா, HMPV virus அப்படிங்கிறது இன்றைக்கு நேற்று உருவாக்கப்பட்டது கிடையாது, கண்டுபிடிக்கப்பட்டது கிடையாது. 2000 வருஷத்து 2000 இயரில் பார்த்தீங்கன்னா டச்சில் என்னன்னா அந்த இடத்துல வந்து அந்த ஊரில் நிறைய மக்களுக்கு அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே நிறைய ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால அவங்களுடைய மூக்கில் இருந்து அந்த ஒரு சலைவா எடுத்து அந்த ஒரு சளி எடுத்து டெஸ்ட் பண்ணுறாங்க. அது டெஸ்ட் பண்ணும் பொழுது அந்த ஸ்வாப்னு சொல்லுவாங்க, டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸ்வாப் டெஸ்ட் பண்ணும் பொழுது எல்லாருக்குமே காமனாக இந்த human meta pneumo virus அப்படிங்கிறது பரவி இருக்க தெரிஞ்சுது. அப்போ அதை பற்றி அவங்க ரிசர்ச் பண்ணும்போது 2001 என்ன ரெஜிஸ்டர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வைரஸ் தான் அவங்க ரெஸ்பிரேட்டரி ஆர்கன்ஸ் லங்ஸை பாதிப்படைய வச்சிருக்கு அப்படிங்கிறத அவங்க தெளிவுபடுத்துகிறாங்க. ஆனால் அதற்கு பிறகு சிரோலாஜிக்கல் ஸ்டடீஸ்னு சொல்லக்கூடிய பிளட் சீரம் பற்றி படிக்கக்கூடிய ஒரு ஸ்டடீஸ் இருக்கின்றன. அதை படிச்சுக்கிட்டு இருந்த நெதர்லாண்டை சேர்ந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 1958 நெதர்லாண்டில் இந்த வைரஸ் வந்து பரவி இருக்கு அப்படிங்கிறத தெளிவுபடுத்துகிறாங்க. 2001 அங்கே டச்சு சயின்டிஸ்டை தெளிவுபடுத்தினதுக்கு பிறகு 2003 பிஜே மெடிக்கல் காலேஜ் பூனேல பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முதல் குழந்தைக்கு இந்த வைரஸ் வந்து தொற்று வந்ததை கண்டுபிடிச்சாங்க. எந்த விதமான பெரிய பாதிப்பும் கிடையாது. ரொம்ப நார்மலாக அந்த குழந்தை ஹாஸ்பிட்டலைஸ் ஆகுறாங்க, நார்மல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அவங்க வெளியே போகிறாங்க, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இருக்குது. 2024 பொறுத்தளவுக்கு 100ல் 4 குழந்தைகள், அதாவது 4% ஆஃப் the children பார்த்தீங்கன்னா வின்டர் சீசனில் மட்டும் இந்த வைரஸில் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிற தெளிவாக இருக்கு மக்கள். ஸோ வின்டரில் தான் அதிகம் பாதிப்பு கொடுக்கும். ஜென்ரலாக வின்டரை பொறுத்தளவுக்கு நிறைய பனி இருக்கும், நமக்கு நார்மல் பீப்புளுக்கே மூச்சோட கஷ்டமாக இருக்கும். இங்கெல்லாம் வந்து தொண்டை எரிய ஆரம்பிக்கும், சளி பிடிக்கும், தலைவலி வரும், ஃபீவர் கூட வராதுன்னாங்க இந்த வைரஸ் வந்துச்சுன்னா. முக்கியமாக கோவிடை பொறுத்தளவுக்கு கோவிட்டில் ஃபீவர் வரும், கொரோனா வைரஸில் ஃபீவர் வரும், பட் இதில் ஃபீவர் வராது அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க சயின்டிஸ்ட். ஸோ ஜென்ரலாக வின்டரை பொறுத்தளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸா ஏ அண்ட் பி அப்படிங்கிறது ரொம்ப மோஸ்ட் காமனாக இருக்கக்கூடிய வைரஸாக பரவும். அது கூடவே ஹெச்எம்பியும் பரவும் அப்படிங்கிறாங்க. ஸோ வின்டரில் மட்டும் வரக்கூடிய ஒரு வைரஸாக இந்த வைரஸ் அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க சயின்டிஸ்ட் மக்களே. முக்கியமாக 2024 இப்போது 2024 மட்டும் 2 இயர்ஸ் குறைஞ்ச உள்ள குழந்தைகள் அதிகமாக பாதிக்கப்பட்டு ரெக்கவரும் ஆயிருக்காங்க மெட்ராஸில் மட்டும் சொல்கிறாங்க மக்கள். ஸோ இதனால் பாதிப்பு என்ன அடையும்னு ஒன்றும் பெருசாக இல்லை அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க.
சென்னையில் ஒரு சயின்டிஸ்ட் சொல்கிறாரு, டாக்டர் சொல்கிறாரு, lower respiratory tract infections and viral pneumonia இதெல்லாம் வந்து நாங்கள் காமனாக யூஸ் பண்ணக்கூட வார்த்தை தான். இதை வந்து ஒரு ஒரு காலகட்டத்துக்கும் ஒரு ஒரு புது புது பேரை வச்சு அந்த பேரை வெளியிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப நார்மலான விஷயம்தான். கோவிட் மாதிரி அது அதிகப்படியான பாதிப்பு எந்த வைரஸும் இதுக்கு ஏற்படுத்தினது கிடையாது அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காரு டாக்டர் ஒருத்தவர், மெட்ராஸ் சேர்ந்தவர். ஸோ இதை பொறுத்தளவுக்கு எப்படி பரவும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கை வச்சு தும்புறாங்க குழந்தைங்க. ஏன்னா குழந்தைங்க தான் மோஸ்ட்டாக பரவுது, அண்ட் வயசானவங்க மோஸ்ட்டாக பரவுது. என்னன்னால் அவங்க இம்யூன் சிஸ்டம் வீக்காக இருந்தால் பரவ ஆரம்பிக்குது. அந்த மற்றவங்களுக்கு இந்த தும்பல் மேலே பட்டாலோ இல்லை இவங்களுடைய சலைவா, இருமலுக்கு தும்பல் இருக்கிறவங்க, இந்த வைரஸ் இருக்கிறவங்களோட சலைவா அவங்க மேலே பட்டாலும் அப்படித்தான் பரவுகிறதே தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு ஆஸ்பெக்ட் இது பரவுறது கிடையாது. டிரான்ஸ்மிஷன்ஸ் அப்படிங்கிறது ஒன்லி த்ரூ இவங்க பாதிப்பு அடைஞ்சவங்களுடைய தும்பலோ சலைவாவோ அவங்க மேலே பட்டால் மட்டும்தான் பரவுதுன்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க மக்களே. ஸோ இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து லங்ஸ் தான் அஃபெக்ட் பண்ணுது, ரெஸ்பிரேட்டரி ட்ராக் அஃபெக்ட் பண்ணுது. பட் வித்தின் 3 நாள்லேருந்து 6 நாளுக்குள்ளே குணமாகி வீட்டுக்கு போயிடுறாங்க அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்னென்ன பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா மக்களே, to have a safety precautions படி சானிடைஸ் பண்ணிக்கலாம், மாஸ்க் போட்டுக்கலாம், சோஷியல் டிஸ்டன்சிங் கொஞ்சம் ஃபாலோ பண்ணலாம். இப்போ ரீசெண்டாக கூட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் போராட்டம் பண்ணிருந்தப்போ போராட்டம் பண்ணுங்க, ஆனால் இப்படி வைரஸ் பரவிட்டுருக்கு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க ஹைகோர்ட். ஸோ டிஸ்டன்சிங் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது எந்த விதத்துலையும் பாதிப்பு கிடையாது. இது ஏன் சொல்கிறாங்கன்னால் ஜஸ்ட் அ ப்ரிகாஷனரி மெத்தட் மட்டும்தான் தெளிவுபடுத்துகிறாங்க மக்கள். நினைக்கிறேன் நன்றி. கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.